ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். என் பேர் காசி விஸ்வநாதன். வயசு எண்பதாவது. நான் மயிலாப்பூர்லேருந்து வரேன். எனக்கு அயோத்தியில் நேரில் போகணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த ராமர் கோயில் என்னால் பார்க்க முடியாது. ரொம்ப வயசாச்சுனால என்னால் அலைய முடியாது. அதனால் இங்கே சங்கரா டிவி மூலியமாக நாரதகான சபாவில் இது ஏற்பாடு பண்ணது சங்கரா டிவிக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. என்ன மாதிரி வயசானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இங்கே. அவங்களுக்கு இங்கே சங்கரா டிவியில் போட்டு இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணது அவங்களுக்கு ரொம்ப thanks. Rama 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 Haro Rama.
ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். நான் வேலூரிலிருந்து வந்திருக்கேன். நான் அயோத்தியை போக முடியாத காரணத்தினால இங்கே சங்கரா டிவி நடத்தும். நான் இந்த அயோத்தியை போக முடியாத காரணத்தினால இங்கே நானகர சபாவில் இருக்கிற சங்கரா டிவி மூலிமா நடக்கிற நிகழ்ச்சிக்காக வந்து கலந்து கொண்டிருக்கேன். நான்.
ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம். சென்னையில் அயோத்தியில் சங்கரா டிவி ஏற்பாடு என்ப ப்ரோக்ராமுக்கு நான் வந்து ayothi போக முடியாவிட்டாலும் இங்கிருந்து சங்கரா டிவி நடத்துகின்ற ப்ரோக்ராமை பார்த்து, என் பேர் ஹரிஹரன், ஆழ்வார்பேட்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெயவிலாசினி நட்ராஜன், வேளச்சேரிலேருந்து வந்திருக்கேன். ஊரே வந்து ராமரோட பிரதிஷ்டாக்கு உலகமே கொண்டாடின்னு இருக்கு. சரி, அந்த இடத்துக்கெல்லாம் போக முடியாமல் இங்கே சங்கரா டிவி கொண்டாடுற இந்த நாரதகான சபாவுக்கு வர முடிஞ்சதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணி பண்ணின்னு இருக்கா, எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கா. இந்த சென்னையில் அயோத்தியும் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமும் கூட்டிருக்கா எங்களெல்லாம் சந்தோஷப்படுத்த உற்சாகப்படுத்துறதுக்கு. அந்த இதை மகிழணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இங்கே நாரதகான சபாவுக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். சங்கரா டிவிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோ thanks சொல்கிறோம். Thank you.
Sriram Jayaram Jaya Jayaram. Chennaiyil Ayothi. இங்கே வந்து அயோத்திக்கு போன மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இங்கே வந்து நாங்கள் ராமர் பிரதிஷ்டையை கொண்டாடிட்டு எல்லோரோடையும் பங்கு விட்டுட்டு வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு திருப்தி. சங்கரா டிவி ப்ரோக்ராம்னால எங்களால் இங்கே வந்து ராமர் சென்னையில் அயோத்தியை பார்த்துட்டு மனசுக்கு திருப்தியாக இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி உலகமெல்லாம் கொண்டாடுறதுல நாங்களும் ஒரு பார்ட்டாக இருந்து மகிழ்ச்சியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். எல்லா ப்ரோக்ராமும் டைரக்டரிலே இப்போ காட்ட போகிறாங்க. அது தவிர்த்து ஒவ்வொரு ப்ரோக்ராமும் பெரிய பெரிய ஆர்டிஸ்டாக பண்ண போகிறாங்க. அந்த பிரவச்சனம் இருக்குது, இது இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு இங்கே ஸ்பெண்ட் டயத்தை நல்லா இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்தோம். எல்லா நிகழ்ச்சியும் டிவியில் சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் யாரெல்லாம் பாடகர் வராங்க, யாரெல்லாம் இது பண்ண போகிறாங்க, என்னெல்லாம் நடக்க போகிறது எல்லாம் விவரமாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கணுங்கிற ஆர்வத்தோடு தான் நாங்களும் வந்திருக்கோம்.
நான் வந்து டேலஸில் இருக்கேன், அமெரிக்காவில் டேலஸில் இருக்கேன் சார். இந்த மாதம் மார்கழி மாதமே ஒரு புனிதமான மாதம், அதுக்காக இங்கே வந்தேன். அப்படியே இந்த மாதிரி சென்னையில் வந்து நம்ம ராமரோட கும்பாபிஷேகம், ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்காகவும் இங்கே நான் அடிஷ்னலாக தங்கியிருக்கேன். நான் உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீஜித யாஜதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி எதத் விரதமம. முதல் முதல்ல சங்கரா டிவிக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்றோம். ஏன்னா எங்களால் எல்லாராலையும் அயோத்திக்கு இன்னைக்கு போய் கலந்துக்க முடியாது, அவ்வளவு கும்பல் வராதேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எல்லாருக்கும் அங்கே போய் இருக்கணும்னு ஆசை. அதனால அப்பேற்பட்ட ஒரு அனுபவத்தை சென்னையில் கொடுத்ததற்கு மிக்க மிக்க நன்றி. முக்கியமா என்ன ப்ரோக்ராம்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டீங்க. எல்லா ஆல் the leading speakers இன்னைக்கு கருணாகராச்சாரியார்லேருந்து, துஷ்யந்த் ஸ்ரீதர்லேருந்து, டாக்டர் வெங்கடேஷ்லேருந்து, வேளக்குடியிலேருந்து அத்தனை உபன்யாசங்கள், அனிதா குஹாவோட நடனம், உடையாளூர் சம்பிரதாய இவரோ அவரோட சம்பிரதாய பஜன், அத்தனை விஷயம் ஒரே இடத்துல. இதெல்லாம் பார்க்கவே முடியாது. இதுக்கெல்லாம் லைன் லைனா நின்று அதுக்கு டிக்கெட் வாங்கி ஒரு ஒரு ப்ரோக்ராமுக்கும் நேரம் செலவழிக்கணும். எல்லாம் all at one place, one stop shop. Amazing. Sankara டிவிக்கு நாங்கள் ரொம்ப நன்றி, நன்றியே சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட கடன் போட்டிருக்கோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம ராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம ராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராரணே. எல்லாத்துக்கும் மேல மோடிக்கு மிக்க நன்றி. இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய ஐநூறு வருட காலமாக நம்ம இதை வந்து போராடி இதை நம்ம கடைஞ்சிருக்கோம். இது எல்லாருக்கும் நாடே உலகம் முழுக்க இதை கொண்டாடி இருக்கு. நாராயண நாராயண.
நான் திருச்சி மாவட்டத்திலிருந்து குமுளூர் கிராமத்திலிருந்து பால்ராஜ் இந்த சங்கரா டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். நான் சென்னை மாநகராட்சியில் narada gana sabhaவில் இன்னைக்கு ப்ரோக்ராம் அயோத்தியில் போக முடியாத காரணத்தினால் இதனுடைய நிகழ்ச்சியை கண்டுகளித்து மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கும் இங்கே உள்ள கவர்னர் ஐயா அவர்களுக்கும் நன்றி கடந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் பம்மல்லேருந்து வரேன். சங்கரா டிவிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனை வந்து ஆர்கனைஸ் பண்ணி தமிழ்நாடுல செலிப்ரேட் பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உலகம் முழுக்க செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஆனால் தமிழ்நாட்டிலையும் செலிப்ரேட் பண்ணுறாங்கங்கிறத கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சங்கரா டிவிக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது இருக்கிறதுனால நாங்கள் நேரவே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு. அந்த மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்பின்னு இருக்காங்க. பெரியவா பார்க்குறேன், பச்சை புடவைக்காரி பார்க்குறேன், அப்புறம் நிறைய சங்கரால வர கச்சேரி, பாகவதம், எல்லா ரிலீஜியஸ் மேட்டர்ஸையும் நான் பார்க்குறேன். நான் ஸ்பெசிஃபிக்காக சங்கரால வேறு ப்ரோக்ராம் இல்லைன்னா தான் வேறு சேனல் வைப்பேன். சங்கரா சேனலில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாக்கா, அங்கே வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிற அப் ப பிரதோஷம் அது இது எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நேரவே போய் பார்க்குற மாதிரி இருக்குது. எனக்கு தஞ்சாவூர் தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோவிலில் நடக்கிற பிரதோஷத்தை கூட இங்கே உட்காந்து பார்க்குறேன். ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சங்கரா டிவி வாழ்க. சங்கரா டிவிக்கு ஆல் the congratulations.
நம்மளால் அயோத்தியா தான் போக முடியல, போக முடியலையேன்னு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. ஆனால் சென்னையிலே ஒரு அயோத்தியாவை கொண்டு வந்து சங்கரா டிவி நமக்காக கொடுத்துருக்கா. ஆடு பார்த்த உடனே நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டோம். ஸோ ரொம்ப ஆவலாக இருக்குது இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறதுக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் வந்து எங்கேயாவது கலந்துக்கணும்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தப்போ, எங்கேயாவது பெய்டாக இருந்தால் கூட நம்ம இது பண்ணி நம்ம போகணும், ஒரு டொனேஷன் மாதிரி கொடுத்தாதுன்னு. அப்புறம் டிக்கெட் வாங்கும்போது தான் சொன்னாங்க இது அனுமதி இலவசம் அப்படின்னு. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எல்லோரும் பார்த்து மகிழணும். நமஸ்காரம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ஆக்சுவலாக நாரதகான சபாவில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நாரதகான சபா உங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப அருமையான வென்யூ. ராமரை அனுபவிக்கிறதுக்கு இது ரொம்ப உகந்த இடம். நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இன்றைக்கி நாள் ஃபுல்லாக இது நடக்க போகிறது. அதனால் எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ராமரோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்கணும். நமஸ்காரம்.
எம்என் கிருஷ்ணமூர்த்தி, ஜிஎன் செட்டி ரோட், டி நகர்லேருந்து வரேன். இந்த இந்த அயோத்தியா ப்ரோக்ராம் இங்கே நான் நாரதகான் சபாவில் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். பர்டிகுலராக அதுக்காக தான் வந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே அரேஞ்ச் பண்ணது. அயோத்தியா இது இங்கேயே பார்க்குறேன். நான் அயோத்தியா போகாத நேரம் இங்கேயே பார்க்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப திருப்தியாக இருக்குது எனக்கு மனசுக்கு, ரொம்ப சந்தோஷம். ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணுறது இங்கேருந்தே பார்க்குற மாதிரி இருக்குது. நேராக அங்கே அயோத்தியாவுக்கே போய் பார்க்குற மாதிரி இருக்குது. அது மாதிரி அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. எங்களை மாதிரி வயசானவங்களாம் அங்கேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே இதுவாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நாரதகான் சபாவுக்கு ரொம்ப என் நன்றி தெரிவி என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சங்கரா டிவிக்கும், சங்கரா டிவி தான் இதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தான் மெ மெயினாக சொல்லணும். இடம் கொடுத்த நாரதகான் சபாவுக்கும் சொல்கிறேன். சங்கரா டிவிக்கு ரொம்ப ச வணக்கம்.